தமிழக காவல்துறையில் பணியாற்றும் பெண்கள் வருத்தம் அடைந்திருப்பதால் ரெட்பிக்ஸ் நிறுவனம் மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறது. சவுக்கு சங்கர் பேசிய சர்ச்சைக்குரிய பேச்சில் ரெட்க்கு உடன்பாடு இல்லை, அது என் கருத்தும் இல்லை. இருப்பினும் அந்த காணொலியால் காவல்துறையில் பணியாற்றும் பெண்கள் வருத்தம் அடைந்திருப்பதால் ரெட்பிக்ஸ் நிறுவனம் மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறது என அந்த நிறுவனத்தின் பொது மேலாளர் ஜேன் ஃபெலிக்ஸ் அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
இதுகுறித்து ரெட்பிக்ஸ் நிறுவனத்தின் பொது மேலாளர் ஜேன் பெலிக்ஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த ஏப்ரல் 30, 2024 அன்று வாய் சவுக்கு மீடியா it targeted என்ற தலைப்பில் நமது ரெட்பிக்ஸ் ஊடகத்தின் ஆசிரியர் பெலிக்ஸ் ஜெரால்டு சவுக்கு சங்கரை நேர்காணல் செய்தார். அந்த நேர்காணலில் தமிழ்நாடு காவல்துறையில் பணியாற்றும் பெண்கள் குறித்து சவுக்கு சங்கர் பேசிய சர்ச்சைக்குரிய கருத்து சவுக்கு சங்கரின் கருத்துதானே தவிர ரெட்பிக்ஸ் ஊடகத்தின் கருத்து அல்ல.
பெண்களின் மாண்பையும் சுயமரியாதையையும் மிக உயர்வாக ரெட்பிக்ஸ் ஊடகம் கருதுகிறது. சவுக்கு சங்கர் பேசிய அந்த சர்ச்சைக்குரிய கருத்து காவல்துறையில் பணியாற்றும் பெண்களுக்கு மிகுந்த மனவருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே அந்த காணொலியை ஒளிபரப்பியதற்காக ரெட்பிக்ஸ் ஊடகம் மனம் திறந்த மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறது. சர்ச்சைக்குரிய அந்த காணொலி வழக்கு நிலுவையில் உள்ளதாலும் காவல்துறை விசாரணைக்கு தேவைப்படுவதாலும் வேறு யாரும் பார்க்காத வண்ணம் பிரைவேட் செய்யப்பட்டுள்ளது என அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.